பாருங்கள், இது க்ரீன் கலர் பூசணிக்காய் மாதிரி இருக்குது. ஆனால் பூசணி இல்லைன்னு குரோஷேத்துன்னு சொல்கிறாங்க. அது இன்னும் வளர்ந்தா நம்ம பார்த்துக்கலாம். அது மறுபடியும் வந்து அது என்னன்னு பார்ப்போம் நம்ம. இங்கே பாருங்கள், சூப்பராக செஞ்சுருக்காங்க பாருங்கள். இது நம்ம ஊர் இந்தியா க வந்து இந்தியா ஆளுங்க செய்கிறது தான். நம்மளுக்கு இந்த ஊருக்கு மிளகாய் நட்டுருக்காங்க. இது இங்கே அரைக்கா வரன்னு சொல்லுவாங்க. இது சரியாக வரலன்னு நினைக்கிறேன். நம்ம ஊரில் வந்து இதை பீன்ஸுன்னு சொல்லுவோம்.
அது விட்டுக்குவாங்க, வேண்டாம். அது
ஆ பீன்ஸ் பாருங்கள்,
உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு அறுத்தாங்க.
உருளைக்கிழங்குலாம் போட்டாங்களாம், எடுத்துட்டாங்களாம். இது வந்து பீன்ஸு செடி. இது தக்காளி, இந்த ஊர் தக்காளி.
உருளைக்கிழங்கு
இந்த மிளகா வந்து இந்த ஊர் மிளகாங்க, இந்த ஊர் மிளகா இது. இது பாருங்க, இது வித்தியாசமாக இருக்குது. ஆனால் நம்ம ஊர் மிளகாயும் போட்டிருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் நம்ம ஊர் தக்காளி. தக்காளி பாருங்கள், கொத்து கொத்தாக காய்க்குது, அழகாக இருக்குது. தக்காளி எவ்வளோ இருக்குது பாருங்கள், நிறையா இருக்குது தக்காளி. ஒரு ஒரு கொத்தில் நாலு அஞ்சு அப்படி இருக்குது. சூப்பராக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது இதெல்லாம் பார்க்குறதுக்கு. இது எதுக்கு பாட்டில் வச்சுருக்கீங்க?
சும்மா போட்டு வச்சு
ஆ பாருங்க, எதிர்பார்க்கவே இல்லை, சூப்பராக இருக்குது.
அவரைக்காய் பக்கத்தில் ஒருத்த அண்ணன் இருக்காங்க ரவின்னு சொல்லிட்டு ஏர்போர்ட் நிறைய பர்ச்சேசிங் பண்ணுறது
இந்த பூ பாருங்க, அழகாக இருக்குது.
அவரு
இதெல்லாம் தோட்டத்தை அலங்கரிக்கிறதுக்கு தான். நம்ம வந்து மன திருப்திக்கு தான் செய்வாங்க. இதில் விவசாயம் பார்த்து ஒன்றும் காசு பார்க்க போகிறது இல்லை. இது ரொம்ப சந்தோஷத்துக்காக இதெல்லாம் பண்ணுறாங்க பாருங்க. எனக்கு இடம் கிடைக்குன்னு வெயிட் பண்ணுறேன், இன்னும் பதிவே இல்லை, ஆனால் வெயிட் பண்ணுறேன் பாருங்க. எவ்வளோ புத்திசாலி நான் பாருங்க.
வாங்கி
சூப்பராக இருக்கா? இங்கே பாருங்க,
அப்படியே வாங்கி வச்சிட்டேன்.
கத்திரிக்காய் பாருங்க, இந்த கத்திரிக்காய்ன்ற பாருங்க.
எங்கே இந்த மாதிரி பந்தல்ல இது வந்து இப்படி போட்டு இது வந்து.
தக்காளி பாருங்க, சூப்பராக இருக்கா? செம செம. இங்கே பாருங்க, இது இந்த வெண்டைக்காயெல்லாம் வந்து இதுதான் போட்டிருக்காங்க. ஒரு வீட்டுக்கு தேவையான காய்கறிலாம் அவங்கவுங்க திட்டம் திட்டமாக போட்டுக்கின்னு எனக்கே இவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னா இதை செஞ்சு உங்களுக்கு எப்படி இருக்கும் பாருங்க. ம் எனக்கு இப்படி ஒரு இடம் கிடைச்சா கண்டிப்பாக நான் இதே மாதிரி செய்வேன். செம்மையாக இருக்குது பாருங்க. இது நம்ம ஊர் மிளகா, இப்போ தான் பூ வைக்குது, ஒன்று ரெண்டு காய் காய்க்குது. நம்ம ஊர் மிளகா செடி நட்டுருக்காங்க. சூப்பராக இருக்குது மக்களே, பாருங்கள், சூப்பராக இருக்கா? ஓகே, அடுத்த தோட்டத்தை பார்க்கலாம்.